புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவும் சரி, அதோடைய சின்ன ரெட்டலையும் சரி, மக்களிடத்துல வந்து இன்ன வரைக்கும் வந்து பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுது அப்படின்னா ரெட்டலையில் ஓட்டு போட்டுகிட்டே இருக்கிற மக்கள் இன்னும் இருக்காங்க. ஆனால் வந்து அதே சூழ்நிலையில் வந்து எம்ஜிஆரே வந்து ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணியிருக்காருங்க. பிரச்சாரம் மட்டும் இல்லைங்க, யாருமே வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி வந்து அந்த ரெட்டலை வந்து அதிக வாக்குகள் ஜெயிச்சிருக்கு. அதுதான் வந்து அன்னைக்கு ஒரு சர்ச்சையா இருந்துச்சு. இதை ஏன் சொல்ல வரோம்னா, இன்னைக்கு எந்த அளவு வந்து சின்னங்கள் முக்கியம், நாம் தமிழர் கட்சிக்கே வந்து சின்னத்துக்காக போராடுறாங்கன்னா அது இந்த மாதிரி விஷயத்துக்கு தாங்க. 1977 சட்டசபை எலெக்ஷன் வருது. அப்படி சட்டசபை எலெக்ஷன் வரும்போது பல வேட்பாளர்களை வந்து எம்ஜிஆர் வந்து நிறுத்துறாரு. அப்படியே வந்து திருப்பூர்ல வந்து வேட்பாளராக வந்து ஐயாசாமி அப்படிங்கிறவர் வந்து நிறுத்துறாங்க. ஐயாசாமியை நிறுத்துற உடனே ஐயாசாமி என்ன பண்றாரு, தேர்தல் கமிஷன் இடத்துல போய் வேட்பு மனு தாக்கல் பண்றாரு. வேட்பு மனு தாக்கல் பண்ண சில நாட்களே வந்து அந்த ஐயாசாமி மீது அதிமுகவில் வந்து பல புகார்கள் தெரிவிக்கப்படுது. எம்ஜிஆர்ட்ட போய் ஐயாசாமி இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இவர் வந்து நிப்பாட்டினாக்கா தோல்விதான் வரும்னு பாதி பல பிரச்சனைகள் சொல்லும் போது அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி புகார்கள் வந்தோம்னா எம்ஜிஆர் என்ன செய்யுதுன்னு பார்த்துருக்காரு. பார்த்த உடனே ஒரு கேண்டிடேட் வந்து புதுசாக ஒருத்தர் வைக்கிறாரு. அவருக்கு பேர் வந்து பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி நாங்கள் எம்ஜிஆர் வந்து நிறுத்தியிருக்காரு, யாருமே வந்து ஐயாசாமி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு சூழ்நிலை ஓடுது. அப்படி போய்க்கிருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து ஏற்கனவே மனு தாக்கல் பண்ணதுனால இரட்டைலை சின்னத்தை வந்து ஐயாசாமி கொடுத்துறாங்க, பாலகிருஷ்ணன் கொடுக்கல. ஏன்னா முன்னாடியே வந்து அவர் தான் மனு தாக்கல் பண்ணாருன்னு சொல்லி அவர் கொடுத்துட்டு பாலகிருஷ்ணன் கொடுக்காம பாலகிருஷ்ணன் என்ன பண்ணாங்கன்னா சிங்க சின்னம் கொடுக்குறாங்க. சிங்க சின்னம் கொடுத்த பின்னாடி அந்த சமயத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து தமிழகம் ஃபுல்லாக வந்து பிரச்சாரத்துக்கு வராரு, எல்லா மாவட்டத்துக்கும் போகிறாரு. பிரச்சாரம் பண்ணி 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 வரும்போது கடைசி வந்து திருப்பூருக்கு வந்துடுறாரு. திருப்பூரில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, எம்ஜிஆர் என்ன சொல்லி வாக்கு கேட்பாரு, ஏற்கனவே ரெட்டலை சின்னம் அவர் உருவாக்கிய சின்னம், அந்த சின்னத்துக்கு கேட்பாரா, என்ன செய்ய போறாருன்னு அப்படிங்கிற போது எம்ஜிஆர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் என்ன சொல்றாருன்னா, யாருமே வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறாரு. எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்னடா இவர் சின்னம் ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னா, சின்னத்தை விட இங்க வந்து நம்ம நிறுத்திய வேட்பாளர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து சிங்க சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பூர் ஃபுல்லா வந்து அவரை பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ண உடனே எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, எம்ஜிஆரே வந்து சிங்க சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி தமிழமே எதிர்பார்த்துச்சு. ஆனா அதோடைய ரிசல்ட்டை பார்த்தோம்னு வச்சுங்க, பெரும்பாலும் அதிகமான வாக்குகளோட வந்து இரட்டலை வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் அதிர்ச்சி, என்னடா இது, எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு இடமா போய் சிங்கத்துக்கு ஓட்டு போடுங்க, சிங்க சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, நம்ம அது வேட்பாளர் வந்து பாலகிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா வந்து ஓட்டே போட சொல்லாத ரெட்டில் ஜெயிச்சிருக்கே அப்படின்னு பார்த்தா அதுதாங்க வந்து எம்ஜிஆர் உடைய பவர் அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் உடைய பவர் அப்படிங்கிறத விட எம்ஜிஆர் உடைய சின்னத்துக்கான பவர். அன்னைக்கு வந்து 1972, 73, 74 இந்த வாக்கில் வந்து ஃபுல்லாக ரெட்டலை சின்னத்துல வந்து எம்ஜிஆர் வந்து ஓட்டு வாக்களிச்சு வாக்களிச்சு எம்ஜிஆர் அப்படின்னாலே ரெட்டலை சின்னம் அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல பதிஞ்சிருது. அதனால என்ன ஆகுதுனாக்க, எம்ஜிஆர் என்னதான் வந்து சிங்க சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க போடுங்கன்றாலும் மக்களுடைய ஒரு கணிப்பு ஃபுல்லாக வந்து ரெட்டலைக்கு போகுது. அதனால வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு அவர் வந்து ஐயாசாமிங்கிறவர் ஜெயிக்கிறாரு. அது வந்து சாதாரணமாக இல்லைங்க. அன்னைக்கு போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியை விட 2500 வாக்குகளுக்கு மேலேயே வந்து வாங்கி ஜெயிக்கிறாரு. எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ண பாலகிருஷ்ணன் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறாரு. அப்ப சின்னம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் பார்த்தீங்களா? அதனாலதான் இன்னைக்கு வந்து naam thamizhar katchi சின்னம் முடக்கப்படுது. naam tamilar katchi வந்து இன்னைக்கு வந்து வாக்குகள் ஓட்டுடைய சதவீதம் வந்து கூடிக்கிட்டே இருக்கு. முன்னாடி வந்து ஒரு 2%, 3%, 4% அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கும்போது இன்றைய கருத்து கணிப்புப்படி அவருக்கு வந்து 10% மேல ஓட்டுகள் வரும் அப்படிங்கிறாங்க. 10% மேல ஓட்டு வந்தா இன்னைக்கு இருக்கிற பல கட்சிகள் வந்து தோல்வியை தழுவுறதுக்கான, எதிர்பார்த்த தோல்வியை தழுவுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, இவருடைய வாக்குகளை சிதறடிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இங்க வந்து அவருடைய சின்னம் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுது. அதனாலதான் வந்து சீமானை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க தான் பேசுறீங்களே, நீங்க வந்து விவசாய சின்னத்தை விட்டு கொடுத்துடலாம், இது சின்னம் இல்லாட்டி என்ன, நீங்க பேச்சு மூலியம் வந்து எல்லா பேர்த்திட்டையும் வந்து சொல்லி நம்மளுடைய புது சின்னம் அப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு எல்லா பேரும் சொல்லலாம். அது வந்து சீமானுக்கு வந்து சொல்லிடலாம். ஆனா வந்து அன்னைக்கு இருந்த எம்ஜிஆருக்கே ஒரு நிலைமை அப்படின்னா இன்னைக்கு இருக்க சீமானுடைய நிலைமை நம்ம சொல்றதுக்கே இல்லை. அன்றைய காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர் அப்படின்னா பட்டி தொட்டி கிராமத்துல ஃபுல்லா எல்லா பேத்துக்கும் எம்ஜிஆருக்குன்ற ஒரு மாசு இருந்துச்சு. அவரு வந்து சொல்லியே அங்க வெற்றி பெற முடியல. ஆனா இன்னைக்கு இருக்க சீமான் வந்து நாளைக்கு வந்து திடீர்னு வந்து யார் வந்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடாதீங்க, நம்மளுடைய சின்னம் புது சின்னம் இதுதான் அப்படி சொன்னா மக்களை ஏத்துக்குவாங்களா? ஏற்கனவே வந்து கர்நாடகத்துல இருக்கிற ஒரு கட்சிக்கு தான் வந்து விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க. அந்த விவசாய சின்னத்தை வாங்கின அது பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சின்னு நினைக்கிறேன். அந்த கட்சிக்காரங்க வந்து இப்போ என்ன பண்ணாங்க, நாங்கள் 7 மாநிலத்தில் வந்து எங்கள் கட்சி இருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து தமிழகத்தில் நாங்கள் வந்து நிற்க போகிறோம், தமிழகத்தில் வந்து முக்கியமான தொகுதிகளை வந்து நாங்கள் வேட்பாளர் நிறுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. அப்படி அவங்க வேட்பாளர் நிறுத்தினா ஆட்டோமேட்டிக்காக வந்து அங்கே போன இடத்துல சில பல பேர்த்துக்கு வந்து விவசாய சின்னம் பார்த்த உடனே, ஓ நாம் தமிழர் சின்னம் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி மறந்த மாதிரி வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதனாலதான் என்ன பண்றாங்கன்னா அந்த கர்நாடக கட்சி வந்து அநேகமாக வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது காரணமே வந்து சீமானுடைய ஓட்டுகளை வந்து சிதறடிச்சு அந்த சின்னமனமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுனால தான். அதனால தான் வந்து சீமான் வந்து இன்ன வரைக்கும் போராடி இருக்காரு, எப்படியாச்சும் வந்து விவசாய சின்னத்தை வந்து நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து முடியாது, நீங்கள் வந்து உங்களுக்கு ராசி இல்லை, அதாவது அவர் சீமானே சொன்னார், உங்களுக்கு வந்து அவங்க ஜோசியம் பார்க்குறாரு போல இருக்கு, அந்த ஜோசியத்தில் நாங்கள் நம்புறதில்லை அப்படிங்கிற மாதிரி சீமான் வந்து தன்னுடைய பதிலை சொல்லியிருந்தாரு. உயர்நீதிமன்றம் வந்து உங்களுக்கு விவசாய சின்னம் வந்து ராசி இல்லாத சின்னம், நீங்கள் வேற ராசியான சின்னம் வாங்கிங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கலப்புச்சு. இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷனை வந்து கைவிரிச்சிருச்சு, உயர்நீதிமன்றமும் கைவிரிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தை நம்பி இன்னைக்கு naam tamilar katchi இருக்கு. அவங்க வந்து சரியான தீர்ப்பு கொடுக்குறாங்களா இல்லை அவங்கள வந்து பாதகமான தீர்ப்பு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது அடுத்த விஷயத்துக்கு போக, இன்னைக்கு நாம் தமிழருடைய கடைசி ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தா விவசாய சின்னம் கிடைக்காட்டி அவங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லா கருத்து கணிப்பிலும் வந்து 10% 10%க்கு மேல வாங்குவாங்க நாம் தமிழர் அப்படிங்கிற போது இந்த சின்ன வந்து அவங்க கைவிட்டு போகும்போது 10% வாக்குகளுக்கு குறைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் போராடிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகள் வந்து அந்த சின்னத்திலே போட்டியிடுன்ற காரணமே அதுதான். ஓபிஎஸ் இருக்காரு. ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, ரெட்டலை சின்னம் என்னதுதான், ரெட்டலை எனக்கு தான், இபிஎஸ்க்கு ரெட்டலை கிடையாது அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகள் கிளப்புறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா ரெட்டலை அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்க்கு வந்துட்டாலே ஓபிஎஸ்க்குன்னு அந்த ரெட்டலை சின்னத்துக்குன்னு வாக்குகள் கூடிரும் அப்படிங்கிறனாலதான் அந்த ரெட்டலை சின்னத்துக்கு போராடிட்டு இருக்காங்க. இல்லாட்டி ரெட்டலை சின்னத்தை முடக்குவோம், ரெட்டலை சின்னத்தை இந்த வந்து எலெக்ஷன்ல வந்து வெளியே வராம இருந்துச்சுன்னா அங்க வந்து ரெட்டலை இல்லாத போது எடப்பாடிக்கும் வந்து ஒரு பெரிய சர்க்கிளை உருவாக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அங்க வந்து ஒரு சின்ன வந்து முதன்மையா பார்க்கப்படுது. இதே வந்து திருமாவளவன் வந்து பானை சின்னம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறார். இதே வந்து ஸ்டாலின் வந்து இல்ல உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இங்க வந்து சின்னம் தான் பேசப்படும். நீ வந்து பானை சின்னம் இல்லை அப்படின்னு சொல்லி சரி நம்மளுக்கு என்ன உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சு அவங்க உதயசூரியன் சின்னத்துல தொடர்ந்து நிற்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்னா கடைசி வந்து அவருடைய விடுதலை சிறுத்தை கட்சி உடைய தொண்டர்களும் சரி அவருக்கு வந்து வாக்களிப்பவர்களும் சரி பானை சின்னம் அப்படிங்கிறதே மறந்துடுவாங்க. ஓ, நம்ம இவருடைய சின்னம் வந்து உதயசூரியன் தான், பானை சின்னம் கிடையாது, திருமாவளவனுடைய சின்னம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு 2-3 தேர்தல் 4 தேர்தல் வந்து அவர் உதயசூரியனே நின்றுக்கிட்டே இருந்தா அவருடைய சின்னமே உதயசூரியன் சின்னம் மாதிரி முத்திரை குத்தப்படும், பானை சின்னம் மறக்கடிக்கப்படும். அப்படிங்கிறனால தான் அவர் வந்து நான் வந்து பானை சின்னத்தில் தான் நிற்பேன் அப்படின்ட்டு போராடுவதற்கான காரணம். அவர் மட்டும் இல்லைங்க, வைகோ வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த சின்னத்துல தான் பம்பர சின்னத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய சொந்த சின்னத்துல தான் நிற்போம்ன்றது காரணம் என்னன்னா, மக்களிடத்தில் தன்னுடைய சின்னம் மறைந்து விடும், மக்கள் மறந்துடுவாங்க, அதனால தான் வந்து இவங்க வந்து தன்னுடைய சின்னத்தில் நிற்கிறோம் அப்படிங்கிறாங்க. எம்ஜிஆருக்கே அந்த நிலைமைனா இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதி பல பேருடைய நிலைமை வந்து பரிதாபமாயிரும். அதனால தான் தன்னுடைய சொந்த சின்னத்தை வந்து மக்களிடத்துல வந்து கொண்டு செல்வதற்காக போராடிக்கிருக்காங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு மக்களிடத்துல பல இடத்துல வந்து மக்கள்கிட்ட பதிய வச்ச நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம், விவசாய சின்னம் முடக்கப்பட்டதுக்கு காரணமும் இதோட சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழரை வந்து எந்த வழியிலும் ஒன்றும் செய்ய முடியல. பல ரைடுகள் விட்டாங்க, எதுவும் செய்ய முடியல. கடைசி வந்து இந்த சின்னத்தை முடக்கி அவங்களையும் முடக்கிறதுக்காக வழியை தான் இப்போ நடந்துக்கு இருக்கு. ஒரு சூழ்நிலை வந்து என்ன செய்ய போகிறார் சீமான்? எம்ஜிஆரே வந்து சிங்க சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு சொல்லியே தோல்வியை தள்ள வேண்டிய சூழ்நிலை வரும்போது இன்னைக்கு சீமானுடைய நிலைமை எவ்வளவு ஒரு பரிதாபத்திற்குரியதாக போகுது அப்படிங்கிறது வந்து இந்த எலெக்ஷன் முடிவில் தான் தெரியும்.